SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை தான் என்ற கர்வம். ஒரு முறை பிரம்மாவுக்கு தானே சிரஞ்சீவி அப்படின்ற கர்வம் ஒன்று ஏற்பட்டது. அவர் வைகுண்டத்திற்கு சென்று மகாவிஷ்ணு கிட்ட, நான் எவ்வளவு பெரியவன், சிரஞ்சீவி பாத்தியா அப்படின்னு சொன்னாரு. அதற்கு விஷ்ணு, இல்ல, உங்களை விட பெரியவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. எல்லாரையும் படைப்பவன் நான், என்னை விட வயதானவர்கள் யார் இருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்டாரு பிரம்மா. சரி வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு மகாவிஷ்ணு பிரம்மாவை அழைத்து கொண்டு போனார். ஒரு இடத்துல லோமசர் அப்படின்ற ரோம ரிஷி காணப்பட்டார். அவர்கிட்ட மகாவிஷ்ணு, தங்கள் வயது என்ன, இன்னும் எவ்வளவு காலம் இருப்பீங்க அப்படின்னு கேட்டார். என் வயதை கேட்கின்றாயா, சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல ஆரம்பிச்சாரு. கிரேதா யுகம், துவாபர யுகம், திரேதா யுகம், கலியுகம், இந்த நான்கு யுகங்கள். இதற்கு சதுர்யுகம் அப்படின்னு பெயர். அதாவது நாற்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் மனித வருடங்கள். இது போல ஆயிரம் சதுர்யுகங்கள் பிரம்மாவிற்கு ஒரு பகல். அதே மாதிரி இன்னொரு ஆயிரம் சதுர்யுகங்கள் ஒரு இரவு. இரண்டும் சேர்ந்தால் பிரம்மாவின் வாழ்க்கையில் ஒரு நாள். இந்த கணக்கின்படி பிரம்மாவுக்கு நூறு வயது. இப்படி ஒரு பிரம்மாவின் ஆயுசு முடிந்து விட்டதென்றால் என் உடம்பில் இருந்து ஒரு ரோமம் உதிரக்கூடும். இப்படி ஒவ்வொரு பிரம்ம கல்பத்திற்கும் ஒரு ரோமம் உதிர்ந்து போக இன்னும் எத்தனையோ ரோமங்கள் என்னோட உடம்பில் இருக்கின்றன. என்றைக்கு இவை எல்லாமே உதிர்ந்து விடுமோ அன்றைக்கு என் ஆயுள் முடியும் அப்படின்னு சொன்னாரு ரோமசர். பிரம்மாவுக்கு ஒரே ஆச்சரியமாகி விட்டது. அதுவும் போதாதென்று மகாவிஷ்ணு பிரம்மாவை அஷ்டாவக்ர முனிவர் அப்படின்ற ஒருத்தரோட இருப்பிடத்திற்கு அழைத்துக்கிட்டு போனாரு. அவரது சரீரத்துல எட்டு கோணல்கள் இருக்கும். அவர் ஒரு லோமச முனிவர் இறந்தால் என் ஒரு கோணல் நேராகும். அப்படி எட்டு லோமச முனிவர்களின் ஆயுளில் என் எட்டு கோணல்களும் நேரானதும் என்னுடைய ஆயுசு முடியும் அப்படின்னு சொன்னாரு அவரு. இதையெல்லாம் கேட்டதும் பிரம்மாவின் கர்வம் இடம் தெரியாமல் அடங்கி போனது. விஷ்ணு இதை பார்த்தபடி சொன்னாரு, தானே சிரஞ்சீவி அப்படின்ற உங்களுக்குள்ள இருக்கும் எண்ணங்களை ஒழிக்கவே நான் இங்கு உங்களை அழைத்து வந்தேன். இதை போன்று பல மகர்ஷிகள் இந்த உலகத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு மகாவிஷ்ணு. இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாதது. முக்கியமாக நம் உடல் அப்படிங்கிறது அழியக்கூடிய ஒன்று. அதுதான் இந்த கதை நமக்கு உணர்த்துறது. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு காலகட்டம் அப்படின்னு வரும்போது அவங்க நேரம் முடியும் போது அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றே ஆக வேண்டும். இதுதான் இந்த உலகத்தோட சுழற்சி. இந்த சுழற்சி நடக்கிற வரைக்கும் தான் இந்த உலகம் பரிணமிக்கும். இந்த காலமாற்றத்தின் சுழற்சி ஒவ்வொரு முறையும் நடந்து கொண்டே தான் இருக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.